வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் ஒரு மியான்மர் நாட்டுக்காரர் வந்து தங்கியிருக்கார். ஒரு இளைஞர், அவருக்கு வந்து பதினேழு வயசாகுது. இப்போ வந்து அவர் சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்டிங் போட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து பிஆர் அப்ளை பண்ணேன், நிறைய தடவை அப்ளை பண்ணோம், ஆனால் எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்து மூணு வயசு இருக்கும்போது அவங்க அப்பா அம்மா சிங்கப்பூருக்கு வந்தாங்களாம். அவங்க அப்பா அம்மா பிஆராக இருக்காங்களாம். அவர் வந்து மூணு வயசுலேருந்து இப்போ பதினேழு வயசாக, ஸோ ஃபோர்டீன் இயர்ஸாக இங்கே தங்கியிருக்காராம். அவங்க அம்மா வந்து இவருக்கு நிறையா தடவை பிஆர் அப்ளை பண்ணி பார்த்தாங்களாம், ஆனால் கிடைக்கல, ரிஜெக்ட் ரிஜெக்ஷன் ஆகிட்டான். அதனால வந்து நான் ரொம்ப அப்செட் ஆகிட்டேன், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, என்னன்னே புரியல எனக்கு லைஃபு அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி ஒரு சோகத்தில் வந்து ஒரு சோஷியல் மீடியா போஸ்ட் போட்டிருக்காரு. அதான் அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு வந்து மூணு வயசில் நான் இங்கே வந்துட்டேன், அதனால எனக்கு மியான்மர் பற்றி எதுவுமே தெரியாது. என்னுடைய சொந்த நாடாக இருந்தால் கூட எனக்கு அங்கே யாருமே கிடையாது. எனக்கு எல்லா நண்பர்களும் சிங்கப்பூரில் தான் இருக்காங்க. இந்த ஊரில் தான் நான் வளர்ந்துருக்கேன். ஸோ இந்த ஊர் லைஃப் ஸ்டைல் தான் எனக்கு அத்துப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இவருக்கு வந்து இந்த பிஆர் கிடைக்காதது வந்து அது ஒரு ஒரு குறை மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஸோ இவருக்கு வந்து ரெண்டு விஷயம் இவர்கிட்ட தவறு இருக்குங்க. நாம் பார்க்குற வரைக்கும் ரெண்டு விஷயம் இவர்கிட்ட தவறு இருக்குது. அதாவது ஒன்று வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர்கிட்ட ஒரு என்டைட்டில்மெண்ட் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தனக்கு கொடுத்தாகணும், எனக்கு ஏன் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறார் அவர். அதாவது தனக்கு தனக்கு இல்லாமல் எப்படி, ஏன்னா நான் பதினாலு வருஷமாக இங்கே தான் இருக்கேன், அதனால் எனக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்கணுமே அப்படிங்கிற மாதிரி ஒரு என்டைட்டில்மெண்ட்டில் வந்து அவர் கேட்குறாரு. அது வந்து தவறு, செல்லுபடி ஆகாதது. அடுத்தது அவர் பண்ணது என்னன்னு கேட்டிங்கன்னா, சோஷியல் மீடியாவில் போய் போட்டார். இது வந்து மிகப்பெரிய தவறு அவர் பண்ணது. அவருக்கு ஃப்யூச்சரில் கூட இனிமேல் சான்ஸ் இருக்குமான்னு தெரில நமக்கு. ஏன்னா நீங்கள் சோஷியல் மீடியாவில் போட்டிங்கன்னா ஒரு இந்த சிங்கப்பூர் கவர்மெண்ட்டை பற்றி நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி, ஐசிஏ பற்றி நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அது வந்து it doesn't look nice for them. அதனால் அவங்க வந்து இதை இந்த மாதிரி ஒரு செயல்களை வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க. அதனால் இவங்களுக்கு ஃப்யூச்சர்லேயும் சான்ஸ் இருக்குமாங்கிறது நமக்கு தெரியல. அதாவது இந்த நபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து எனக்கு ரீசனே கொடுக்கல, ரிஜெக்ஷன் ஆனதுக்கு ரீசனே கொடுக்கல அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அதாவது சிங்கப்பூரில் வந்து பிஆர் ரிஜெக்ஷன் ஆனால் காரணமே கொடுக்க மாட்டாங்க, ஒரே லைன் தான் கொடுப்பாங்க. We refer to your application for permanent residence dated so and so. We regret to inform you that it is not successful. அவ்வளோதான். என்ன காரணம், எதுக்காக ரிஜெக்ட் பண்ணோம்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஐசிஏ பொறுத்த வரைக்கும், அதான் immigration and check points authority, அவங்க தான் பிஆர்லாம் ஹேண்டில் பண்ணுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பிஆர் ஒருத்தர் கொடுக்கறதுக்கு வந்து நிறையா பேக்ரவுண்ட் வச்சுருக்காங்க அவங்க. அதாவது அதுக்கு வந்து ஒரு நிறையா ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்குறாங்க அவங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கனாக்க, சில நார்ம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, சில க்ரைட்டீரியா எல்லாம் வச்சுருக்காங்க, சில ரெக்குயர்மெண்ட்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ரீசனை வந்து கொடுக்க மாட்டாங்க. எதனால ரிஜெக்ட் பண்ணோங்கிற ரீசனை வந்து டிஸ்க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா சிலதெல்லாம் சென்சிட்டிவ். அதாவது இப்போ கண்ட்ரி பேஸ்டு கோட்டான்னு இருக்கும். இந்த கண்ட்ரிலேருந்து இவ்வளோ பேருக்கு தான் கொடுக்கலாம் பிஆர் அப்படின்னு வச்சுருப்பாங்க. அப்புறம் ரேஸ் பேஸ்டு கோட்டா, மியான்மாரிஸு, சைனீஸு, இந்தியன்ஸு இவங்களுக்கு இவ்வளோ தான் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு கோட்டா இருக்கும். ஸோ அந்த கோட்டா ஃபுல்லாகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கொடுக்க மாட்டாங்க. நீ எவ்வளோ தான் குவாலிஃபைடாக இருந்தாலும் they will not give P R. So இந்த ரீசன்லாம் அவங்க வெளியே சொல்ல மாட்டாங்க. So just they will say it has been rejected, அவ்வளோதான். ஸோ இவருக்கு வந்து இவர் என்ன பண்ணலான்னா ஃபியூச்சரில், அதாவது இன்னொரு விஷயங்க, இவர் வந்து நிறையா தடவை அப்ளை பண்ணோங்கிறாரு. சி மூணு வயசுலேருந்து பதினாலு பதினேழு வயசுனா ஃபோர்டீன் டைம்ஸ் இருக்குது. ஸோ ப்ராப்ளி அவங்க eight times nine times apply பண்ணியிருக்கலாம் தான் நான் நினைக்கிறேன். ஸோ அது கூட it is too many. அதாவது ஒன்ஸ் பிஆர் ரிஜெக்ட் ஆகிடுச்சுன்னு வச்சுங்களேன், there is no point in immediately applying again. அது கண்டிப்பாக ரிஜெக்ஷன் தான் ஆகும். ஏன்னா ஏதாவது சேஞ்ச் இன் சர்க்கம்ஸ்டான்சஸ் இருக்கணும். அதாவது நீங்கள் வந்து ஒரு இபிலேயே இருக்கீங்க, பெரிய ஜாபில் இருக்கீங்க, அப்போவே உங்களுக்கு வந்து பிஆர் ரிஜெக்ட் ஆகுதுன்னா நீங்கள் உடனடியாக ஒரு டூ மந்த்ஸ் கழித்து அப்ளை பண்ணிங்கன்னா ஒன்றும் புண்ணியம் கிடையாது. ஏதாவது சேஞ்ச் இன் சர்க்கம்ஸ்டான்சஸ் இருக்காங்க. ஒன்று நீங்கள் ப்ரமோஷன் கிடச்சி நீங்கள் பெரிய போஸ்ட்டுக்கு போயிருக்கணும், இல்லை உங்களுடைய சேலரி வந்து கணிசமான அளவு வந்து அதிகரிச்சிருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல அம்சங்கள் இருந்ததுன்னா அதை நீங்கள் சுட்டி காட்டி அதன் மூலம் வந்து நீங்கள் இன்னொரு தடவை அப்ளை பண்ணலாம். அது எதுவுமே சேஞ்ச் இல்லாத போது உடனே உடனே ரிஜெக்ட் ஆனால் உடனே உடனே அப்ளை பண்ணிங்கன்னா they will keep on rejecting. அவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் டிலே பண்ணுவாங்க. ஏன்னா இவர் உடனே உடனே அப்ளை பண்ணுறாரு, நம்ம உடனே ரிஜெக்ட் பண்ணக்கூடாது, ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் ப்ராசஸிங் மாதிரி வை, அதுக்கப்புறம் ரிஜெக்ட் பண்ணுமா, இல்லைன்னா திருப்பி உடனே அப்ளிகேஷன் வந்துடும். அதனால் அவங்களுக்கும் வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நிறைய அப்ளிகேஷன்ஸ் வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து there should be some sensible meaning. நம்ம அப்ளை பண்ணுறதுலேயே, அதை ரீஅப்ளை பண்ணும்போது கூட ஏதாவது ஒரு ஒரு ப்ராப்பர் பேக்ரவுண்ட் இருக்கணும் ரீஅப்ளை பண்ணுறதுக்கு. அப்புறம் இந்த நபர் வந்து மியான்மர்காரர் வந்து இந்த சோ சோஷியல் மீடியாவில் போட்டதுனால பப்ளிக்கெல்லாம் அதில் கமெண்ட்ஸ் போடுவாங்க. சில பேர் ஆலோசனை கொடுப்பாங்க. அதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நல்ல ஆலோசனை தான் அது. அதாவது நீங்கள் வந்து ஏதாவது ஒரு தொண்டு ஊழியத்தில் சேருங்க, சோஷியல் சர்வீஸ் பண்ணுங்க, ஏதோ அந்த பாலர் பள்ளியில் போய் கொஞ்சம் டீச்சிங் பண்ணுங்கள், இல்லைன்னா முதியோர் இல்லத்துக்கு போய் கொஞ்சம் அந்த இன்மேட்ஸோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், அந்த மாதிரி பண்ணுங்கள், இல்லை ஃபுட் டிஸ்ட்ரிபியூஷன் அந்த மாதிரி பண்ணுங்கள், இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நல்ல ஒரு இதுதான். பட் இருந்தாலும் அதெல்லாம் கேரண்டி கிடையாது கிடைக்குமான்னு. இன்னும் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் நேஷ்னல் சர்வீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நேஷ்னல் சர்வீஸுங்கிறது பிஆர் அண்ட் சிங்கப்பூரியன்ஸ் தான் கம்பல்சரியாக பண்ணணும். ஃபாரினர்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா இந்த நபர் இப்போதைக்கு ஃபாரினராக இருக்கார். மேபி அவர் வந்து ஸ்டூடெண்ட் பாஸில் இருக்காரோ, இல்லை டிபெண்ட் பாஸில் இருக்காரோ, லாங் டேர்ம் விசிட்டில் இருக்காரோ என்னன்னு தெரியல. But still is considered a foreigner. Is not a P R or is not a citizen. So he cannot do national service. So சில பேர் அந்த சஜஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நேஷ்னல் சர்வீஸ் அது வந்து கம்பல்சரி. பட் இப்போ இப்போ இருக்கிற நிலைமையில அவரால் பண்ண முடியாது அதுவும். அதாவது நம்ம வந்து எந்த நாட்டிலேருந்து வந்திருக்கோம், அதுவும் வந்து கொஞ்சம் it matters. ஏன்னா இப்போ மியான்மார் வந்து கொஞ்சம் இப்போ வந்து அந்த ஜன்டா ரூலில் இருக்குது, மிலிட்ரி ரூலில் இருக்குது. ஆங்சான் சூச்சியை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. இதே மாதிரி இன்னொரு மியான்மார்காரங்களுக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நடந்ததுங்க சிங்கப்பூரில். அவங்க வந்து சிங்கப்பூரில் பிஆராக தான் இருக்காங்க அவங்க. பட் சடனாக ஏதோ ஒரு ஊருக்கு வெளிநா வெளி நாட்டுக்கு போகிறதுக்காக சாங்கி ஏர்போர்ட்டு போயிருக்காங்க. ஸோ இவங்களது வந்து மியான்மார் பாஸ்போர்ட் தான். ஸோ அந்த பாஸ்போர்ட்டை கொண்டு போய் இமிக்ரேஷனில் கொடுத்துருக்காங்க. அவங்க அதை செக் பண்ணி பார்த்துட்டு, ஐயோ இது வந்து வேலிட் இல்லைம்மா, கேன்சல் ஆகிருக்கு இது அப்படின்ட்டாங்க. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா இவங்க மியான்மார் சிட்டிசன்ஸ் தான், சிங்கப்பூரில் பிஆராக தான் இருக்காங்க. ஸோ எப்படி இது பாஸ்போர்ட் கேன்சல் ஆச்சுன்னு பார்த்தாக்க, மியான்மார் கவர்மெண்ட் வந்து இவங்களை இவங்களுடைய பாஸ்போர்ட்டை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து அந்த என்எல்டிங்கிற அந்த கட்சி இருக்கு இல்லையா, அதாவது அந்த ஆங்சான் சூச்சி அவங்களோட கட்சிக்கு ஆதரவாக ஏதோ சோஷியல் மீடியாவில் இவங்க போஸ்டிங் எல்லாம் பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. அதை எப்படியோ அவங்க வந்து மோப்பம் பிடிச்சிட்டு இந்த ஆளுக்கு வந்து நம்ம கேன்சல் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்டிமேஷனே கொடுக்கல that passport was cancel. So her citizenship is cancelled. இப்போ என்ன பிரச்சனைனா சிங்கப்பூரில் அவங்க பிஆராக தான் இருக்காங்க. இப்போ ஸ்டேட்லெஸ்னு சொல்லலாம் அவங்கள பொறுத்த வரைக்கும். Unless they apply and get a Singapore citizen, they don't have any state to call mother home. இப்போ சிங்கப்பூரில் பிஆர் தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்தந்த கண்ட்ரியும் it matters for everything. So இப்போ இந்த மியான்மார் பதினேழு வயது இந்த நபருக்கு நம்ம என்ன சொல்கிறோம்னா, கண்டிப்பாக அவருடைய ஆதங்கம் புரியுது, அவருடைய வருத்தம் புரியுது, அவருடைய மனோநிலை வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இருந்தாலும் நம்ம ப்ராக்டிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா, ப்ராக்டிக்கல் ஆஸ்பெக்ட்ஸில் பார்த்தோம்னா அவருக்கு வந்து இப்போ சான்சஸ் கம்மி. மேலும் அவர் சோஷியல் மீடியாவுக்கு போனதுனால இன்னும் கொஞ்சம் ஸ்பாயில் பண்ணிட்டார் அவர். அதனால் அவர் இப்போ இன்னுமே என்ன பண்ணணுன்னா, they can stop applying for P R. அந்த நபருக்கு என்ன பாஸில் இருக்காரோ, லாங் டேர்மில் எதில் இருக்காரோ அதில் இருந்துட்டு போகட்டும். கிடைக்காதுன்னா கிட்டாதாயின் வெட்டன மரம்பாங்க, அது மாதிரி மறந்துட வேண்டியதுதான். சிங்கப்பூர் பிஆரை மறந்துட வேண்டியதுதான். எவ்வளோ நாளைக்கு இருக்க முடியுமோ இருங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மாவுக்கும் பிஆர் கேன்சல் ஆகிடுச்சு, பை பை சான்ஸ் ஏதாவது அவங்களே கேன்சல் பண்ணுறாங்க, இல்லை ஏதாவது கேன்சல் ஆகிடுச்சின்னு வச்சுங்களேன், அப்போ இவரும் திருப்பி மியான்மார் போக வேண்டியதுதான். என்ன இருந்தாலும் தாய்நாடு தான் அவங்களுக்கு, மியான்மார் தான் தாய்நாடு, புத்திசம் தான் அஃபிஷியல் ரிலிஜன் அங்கே. ஸோ அந்த நாட்டில் போய் அவங்க மீண்டும் இருக்க வேண்டியதுதான். அதாவது எதுவுமே நமக்கு இதுதான் வேணும், இதுக்கு கிடைக்கலன்னா செத்து போயிடும் அப்படிலாம் சொல்லவே கூடாது. மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்கள், கிடைக்கலன்னா அவ்வளோதான், கான், நமக்கு வேறு இருக்குது வழி அப்படின்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதுதான். அப்படி இருந்தால் தான் லைஃப்பில் வந்து ஒரு ஒரு நிம்மதி கிடைக்கும் நமக்கு. ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.